பட்டியலின மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொது சமூகத்தில் பிற சமூகத்தினரோட பேசுகிறது கூட, நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட அந்த ஒட்டுமொத்த சமூகத்தையே குறிக்கும். அதாவது எப்படின்னா, நம்ம கேஷுவலாக நம்ம பேசுகிறது தான் நம்ம நண்பர்கள்ட்ட நம்மளோட நட்பு வட்டத்தில் நம்ம பகிர்ந்துக்குப்போம். அது வந்து எப்படியாக இருக்குன்னா, அந்த கேஸ்ட்டில் உள்ளவங்க இப்படி தான் பேசுவாங்க, இந்த கேஸ்ட்டில் உள்ளவங்க இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு social stigma அப்படிங்கிற அந்த பொது பார்வையை வந்து இந்த சமூகத்தின் மீது தொடர்ந்து இந்த பொது சமூகம் வந்து பட்டியலின சமூகத்தை வந்து தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்குது. அதை வந்து நான் முற்றிலுமாக மறுக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சமூகத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட பொது பண்பு அப்படின்னு இல்லை. நல்லவன் அப்படின்னு சொல்லப்படுற எல்லா சாதியிலையும் இருப்பான், கெட்டவன் அப்படின்னு சொல்கிறவன் எல்லா சாதியிலையும் இருப்பான், வஞ்சகன் நயவஞ்சகன் எல்லா சாதியிலையும் இருப்பான். அப்படிங்கும்போது ஒரு சமூகத்தை ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரை சொல்லி எந்த ஒரு சமூகத்தையுமே ஒரு பொது பண்பில் அடைக்க முடியாது. ஏன்னா எல்லா சமூகத்துலேயும் எல்லா மாதிரியான நபர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. இருந்தாலுமே இந்த பட்டியலின சமூகத்தில் உள்ள இளைஞர்களுக்கோ மக்களுக்கோ வந்து மிகப்பெரிய பொறுப்புணர்ச்சி இருக்குது. ஏன்னா இத்தகைய ஒரு நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்லும்போது அதற்கு நம்ம வந்து நம்ம அந்த மாதிரியெல்லாம் இல்லை, நம்ம உயர்ந்த குணம் படைத்தவர்கள், நல்ல பண்பாளர்கள், மேன்மையாளர்கள், கல்வியால் சிறந்தவர்கள் என்பதை அவர்களுக்கு விளக்குவதற்கு நாம் சில இதை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்முடைய நடைமுறையில் சில பண்புகளை நாம் வளர்க்க வேண்டியது இருக்குது. அதற்கான பண்புகளை வளர்ப்போம். Social stigma அப்படிங்கிற ஒரு சமூக பார்வையை, சமூக இழிவை நாம் துடைத்தெறிந்து வென்று கட்டுவோம் தோழர்களே. நட்பை வளர்ப்போம், மனிதநேயத்தை வளர்ப்போம், ஆதிக்கத்தை தவிர்ப்போம், மனிதநேயத்தை வளர்ப்போம்.